இங்கேருந்து நான் ஸ்விக்கி டெலிவரி பண்ணேன். அன்றைக்கி நைட்டு ஒரு நைட்டு 9 மணிக்கு வண்டி ஃபால்ட் ஆயிடுச்சு. ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளிட்டு தான் நான் வீட்டுக்கே போனேன்.
Chennai, it can be very expensive when you
30 to 35K இருந்துச்சுன்னா வாழலாம்.
கண்டிப்பா வீட்டு குடும்ப செலவு, பசங்க இப்ப படிக்க பசங்க ஒரு குழந்தை வச்சு தான் இது பண்ண முடியும். நான் ஒரு ரெண்டு குழந்தைங்க இருந்தா ரொம்ப கஷ்டம் இப்ப இருக்கிற.
நான் ஒரு நேரம் தான் வெளில சாப்பிட்றேன், அதுக்கே 200 250 ரூபா ஆகுது.
சேவிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சென்னையில இப்போ ரெண்ட் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து மீன்ஸ் ரன் ஆயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான். இல்ல சேவிங்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது.
சென்னையில வந்து ஒருத்தர் வாழ்க்கையை நடத்தணும்னா அவர் வந்து எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் வந்து ஒரு லட்சம். என் ஒப்பீனியன் இந்த 10 டேஸ்ல பாக்குறதுல ஒரு 50 to 60,000 minimum தேவைப்படும். ஏன்னா எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கு இங்க.
50,000 rupees.
கண்டிப்பாப்பா ஒரு 50,000 கண்டிப்பா வேணும்பா.
மினிமம் 30K வேணும்.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் எங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தா ஒரு 20 25,000 ரூபாய் இருந்தாதான் ஓரளவு எங்களால் ரன் பண்ண முடியும்.
இருந்தாலும் ஒரு மினிமம் ஒரு 30 35K.
இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு மினிமம் ஒரு பேசிக் இதான் இல்லை, ஒரு மினிமம் ஒரு 60 to 80,000 வேணும்.
எவ்வளோ இருந்தாலும் சமாளிக்கலாம். 20,000 இருந்தாலும் சமாளிக்கலாம், 30,000 சமாளிக்கலாம், அதுக்கு மேற்கொண்டு எவ்வளோ இருந்தாலும் சமாளிக்கலாம். அதுக்கு அந்த வர சொல்ல பண்ணிட்டு போக வேண்டியது.
மினிமம் ஒரு 25,000 வேணும் அன்னைக்கு சென்னையில் வாழ்றது.
மினிமமா எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க ஏர்ன் பண்ணணும்னா அப் டு 30 to 40.
சென்னையில வந்து ஒரு ஃபேமிலி, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு 2 குழந்தை 2 குழந்தை அப்படி இருக்குனாக்கா 1 லட்ச ரூபாய் இருந்தா பண்ணலாம்.
ரெண்டல் ஜாஸ்தி, லைஃப் ஸ்டைல் நம்மளோட ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே வந்து ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து எல்லாமே ஜாஸ்தி இருக்குல்ல. ஸோ மேனேஜ் பண்ணணும்னா ப்ளஸ் பிள்ளைங்களோட school education, all that needs 50,000 at least.
கண்டிப்பா வீட்டு குடும்ப செலவு, பசங்க இப்ப படிக்க பசங்க ஒரு குழந்தை வச்சு தான் இது பண்ண முடியும். நான் ஒரு ரெண்டு குழந்தைங்க இருந்தா ரொம்ப கஷ்டம். இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் சூழ்நிலைக்கு வந்து கண்டிப்பா வந்து 50,000 இருந்தனா ஒரு சுமார் அந்த வாடகை கொடுத்து ஒரு அப்படி வாழ முடியும்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் பார்க்கணும்ல. நான் ஒரு நேரம் தான் வெளில சாப்பிட்றேன், அதுக்கே 200 250 ரூபா ஆகுது. சும்மா தோசை இட்லி சாப்பிட்டா கூட ஆகுது.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, நான் சிங்கிள் தான். இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா எனக்கு இந்த சேலரி எனக்கு பத்தாது. மேக்ஸிமம் ஒரு 35 அது மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி நார்மலாக வாழலாம்.
மினிமம் இல்ல, 35 35K, 30 to 35K இருந்துச்சுன்னா வாழலாம். சேவிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சென்னையில இப்போ ரெண்ட் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து மீன்ஸ் ரன் ஆயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான். இல்ல சேவிங்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. மீதி எல்லாம் நம்ம பொறுத்து. அந்த 35Kலயே சேவிங்ஸ் பண்ணிட்டு வாழ்றவங்க இருக்காங்க நிறைய பேர்.
ஐ மீன் ஃபேமிலியாக சர்வை பண்ணணும், வித் பேரண்ட்ஸோட இருக்கணும்னா. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே விலை ஏறிடுச்சு இல்லை உங்களுக்கு? After Covid lot of changes நடந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா விலை எல்லாமே விலை ஏறிடுச்சு. ஒரு நார்மலாக ஒரு இளநீ குடிக்கணும்னா கூட உங்களுக்கு 30லேருந்து இப்போ 60 ஆயிடுச்சு. எல்லாமே ஆல்மோஸ்ட் 100% ஏறிடுச்சு. எல்லாம் 20 இருக்குன்னா 40 ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 80,000 ஆச்சு மினிமம் இன்னைக்கு இருக்கிற வேணும்.
இப்போ நாங்கள் 3 பேர் இருக்கிறோம். நானும் பையன் ஒய்ஃப் 3 பேர் இருக்கிறோம். 15,000 வாடகை இங்கே தான் பக்கத்தில் தான் ரெண்டாவது வீதி எல்லையம்மன் கோயில் இருக்கோம். 15,000 கரண்ட் பிளஸ் 3 ரூபா 18,000 வந்துடும். எவ்வளோ இருந்தாலும் சமாளிக்க செய்வோம்.
வீட்டு வாடகை, அவர் மேன்ஷன்ல தனியாக இருந்தாலும் அதுக்கும் வாடகை ரெண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா? அது சாப்பாடு இன்னைக்கு 100 ரூபாய்க்கு கம்மி எதுவும் கிடைக்கல. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், லஞ்சாக இருக்கட்டும், நைட் டின்னராக இருக்கட்டும், அது கம்மி பண்ணீங்கன்னா நல்லா தரமாக இருக்காது. ஓகேங்களா? கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. ரூமு பேச்சுலருக்கு சொல்கிறேன், ரூமு ஃபுட்டு ஆகும் உங்களுக்கு 20 ரூபா வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க சில சில்லறை செலவுகள்னு இருக்கு. ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கு மேலே தான் ஆகும், அது கம்மியாகாது. குழந்தைங்க வந்து அதுக்கு மேலே ஆகும்.
இப்போதைக்கு இருக்கேன், பட் எனக்கு இன்னும் கமிட்மெண்ட்ஸ் எதுவும் இல்லை. மேரேஜ் லைஃப் அதெல்லாம் இன்னும் போகாதனால கமிட்மெண்ட்ஸ் இல்லை. ஸோ என்னால சர்வைவ் ஆக முடியுது. பட் மேபி ஃபியூச்சர்ல வந்து கமிட்மெண்ட்ஸ் வந்தா ப்ராப்ளம் அப்போ ஸ்டார்ட் ஆகும்.
எப்படி சொல்றேன்னா, இப்போ நான் ஒரு 27 சேலரி வாங்குறேன். இப்போ நான் இது சைட்லேயும் நான் வேலை பண்றேன். இதை முடிச்சு நான் ஊபர் வேற ஓட்டுறேன், ஸ்விக்கி வேற ஓட்டுறேன் நைட்டில். அது ஒரு பார்ட் டைமாக தான் ஓட்டுறேன். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண எனக்கு 5:30 மணிக்கு இங்கே முடிஞ்சிடும். நான் 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு 12 மணி ஒரு வரைக்கும் ஸ்விக்கி. அதான் அந்த மாதிரி தான் என்னால் ரன் பண்ண முடியும். வேற எதுவுமே நம்மள இது பண்ண
இப்போ வாங்குற சம்பளம்லாம் பாத்தீங்கன்னா செலவுக்கே ஆயிடுது. ஸோ சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா
சேமிப்புலாம் ஒண்ணுமே இல்லை ப்ரோ. வண்டி bro, மாசம் மாசம் வண்டிக்கே இது பண்ண வேண்டியதா இருக்கு bro ரொம்ப. இப்போ நான் ஒன்றும் இல்லை, நான் இங்கேருந்து நான் ஸ்விக்கி டெலிவரி பண்ணேன். நீ நைட்டு ஒரு நைட்டு 9 மணிக்கு வண்டி ஃபால்ட் ஆயிடுச்சு. ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளிட்டு தான் நான் வீட்டுக்கே போனேன். அதே மாதிரி தான் இருக்கு. வண்டிக்கே நம்ம செலவு பண்ண, நம்மளுக்கு செலவு பண்ணாத வண்டிக்கு செலவு பண்ணாத வண்டிக்கு தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஸோ இப்படி போயிட்டு இருந்தா என்ன என்ன ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு இது எப்படி எனக்கு சொல்லதுன்னு தெரியல. இது நானா அமைச்சிக்கிருந்தா இல்லை இதுவான்னு தெரியல. ஆனா என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ஓடிட்டு தான் ப்ரோ இருக்கேன். என்னால இப்போ நான் ஃபேமிலியும் நான் பாத்துக்கிறேன். இப்போ எங்க அண்ணன் கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணன் தனியா போயிட்டான். இப்போ நான் எங்க அப்பா அம்மா நான் தான் பார்த்துக்கணும். ஸோ நான் அதுக்கோசம் தான் பார்த்துக்கிறேன். எனக்கு ஒரு ஃபேமிலி வந்தா நான் அதுக்கோசம் ஓடி தான் ஆகணும்.
முக்கியமாக இது மெயின் அரசியல்வாதிங்க தான்ப்பா. இந்த அரசியல் தான்ப்பா. இந்த அரசியலால தான் இவ்வளோ வீச்சு நம்மளுக்கு வருது. இவங்க கட்டுப்படுத்தி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, இந்த போக்குவரத்து இது எல்லாமே கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கும் ஏற்பட்டிருக்காது. இந்த அரசியல்வாதிகளால் தான் இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகி மக்கள் வந்து கஷ்டப்படுறதுக்கோ இந்த ஒரு ஒரு டைம் அதான் முதல்லலாம் கம்மியாக தான் அவ்வளோ ஒரு 10,000 15,000 வீடு வந்து 3,000 ரூபா கிடைக்கும் நம்மளுக்கு. இப்பெல்லாம் 20,000 இருந்தால் தான் ஒரு ஓரளவுக்கான வாடகை 15,000 20,000 தான் சிம்பிளாக இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்படிலாம் கிடையாது. It is all நிறைய லேடிஸோட மைண்ட் செட் தான். லேடிஸ் சிக்கனமா இருந்தாலே ஃபேமிலி ரன் ஆக முடியும். Actually that's what I feel. Not necessarily 1 lakh தான் வேணுன்றதுலாம் என்னோட ஐடியா கிடையாது.
சுமார் 3 வீலர் டுக்குன்னு எடுக்கிறது, இங்க என்ன ரிக்ஷான்னு சொல்லுவாங்க, அதை எடுக்கிறதுனாலே பெரிய கணக்கு கொண்டு போகும். இனி அதுல வேற அவங்க சில நேரம் வந்து நாங்க ஆப்ல போட்டோம்னாலும் அவங்க எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அவங்களும் அதுல சம்பாதிக்கத்தானே பார்ப்பாங்க.
நமக்கு வந்து நல்ல சேலரி இருக்கு. நாங்க வந்து கேரளா பேஸ்ட் கம்பெனி ரெட்லான்னு சொல்லுவாங்க. அதுல இப்போ நான் பிசினஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் ஒர்க் பண்றோம். பிரதரோட சேல்ஸ் மேனேஜர் ஒர்க் பண்றாங்க. பரவாயில்ல, நமக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக போயிட்டு இருக்கோம். அந்த கேரளாவில இருந்து இங்க வந்து வாழணும்னா கண்டிப்பா சென்னையில வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். ஆனா கூட நமக்கு பரவாயில்ல.
நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
மேக்ஸிமம் வந்து ஒரு 30,000.
Chennai, it can be very expensive when you
சொல்லக்கூடாது. That's wrong question to ask a lady, right?
18.
Maximum ஒரு 35.
இல்ல, நான் சொன்னேன்ல, நாங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கு, எங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கு.
அது நான் பிசினஸ் தான் பண்றேன். நான் ஃபாரின்ல இருக்கிற சுற்றி ஒரு இந்தியா காசு ஒரு 1 லேக் கிட்ட நான் சம்பாதிப்பேன்.